நிறைய பேருக்கு என்னன்னாக்கா பணம் நல்லா சம்பாதிப்பாங்க, ஆனா பணத்தை எப்படி தக்க வச்சுக்கிறதுன்னு தெரியாது. ஒரு சமயம் வந்து அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது பணம் இல்லாம போகும் பொழுது அவங்களுக்கு வந்து சேமிப்பு இருக்காது, எதுவுமே இருக்காது. அதை கண்ணாபின்னான்னு செலவழிச்சுட்டு பேசாம இருப்பாங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா பணம் வந்து நோய் நொடிக்கோ இல்ல வேற ஏதாவது எதிர்பாராத செலவு வந்தோ செலவழிந்தே இருக்கும். அந்த மாதிரி இல்லாம எப்பவுமே நம்ம வீட்டுல வந்து பணம் ஓரளவு தங்கி இருக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன வழிமுறை இருக்கு. பணம் சம்பாதிக்கிறது வந்து பரவா ஈஸி, ஆனாக்கா அதை தக்க வச்சுக்கிறது வந்து மிகவும் ஒரு கஷ்டமான விஷயம். இதுக்கு வந்து குடும்பத்துல இருக்கிறவங்க கோஆப்ரேஷன் கூட இருக்கணும் நமக்கு. அதனால அதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னுடைய பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. டே டு டே லைஃப்ல இருக்கக்கூடிய அத்தனை வகையான பிரச்சனைக்கும் வந்து நான் தீர்வு போட்டிருப்பேன். எல்லாமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கு, பல கல்வி எல்லாத்துக்குமே, திருமண தடை எல்லாத்துக்குமே போட்டிருக்கேன். பிரச்சனைகள் வந்ததுன்னா அதை பார்த்து பயந்து ஓடாதீங்க, ஓடிடாதீங்க. கம்பல்சரி வந்து எல்லா பிரச்சனையுமே நம்மளால தீர்க்க முடியும். அதுக்காக தவறான முடிவு எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. யூடியூப் சேனல் மூலமா உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன், அதை பண்ணி பாருங்க. எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, பல பேருக்கு வந்து அந்த டிப்ஸ் எல்லாம் நல்லா வந்து கிளிக் ஆயிருக்கு. சில பேருக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. நிறைய பேர் வந்து என்கிட்ட ஆன்மீக பொருள், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளை வாங்கி வச்சுட்டும் நான் சொல்லி கொடுக்குற மந்திரங்கள் சுவிட்ச் வேர்டை வச்சும் நிறைய பேருக்கு வந்து க சரியா இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு வந்து என்கிட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வாங்கிக்கணும்னாக்க உங்களுடைய பிரச்சனையை உடனடியாக தீர்த்துக்கணும், அதுக்கு என்ன காரணம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்ன அப்படின்னு அனுப்பினீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருள் ஏதாவது ஒன்றும் ஒரு சுவிட்ச் வேர்டும் மந்திரமும் நான் கற்றுக் கொடுப்பேன். என்னென்ன ஆன்மீக பொருட்கள் வாங்கிக்கணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். எல்லா எல்லா இதுவுமே வந்து உங்களை பிரச்சனையை தீர்க்க வைக்கக்கூடிய பொருட்கள் தான், நல்ல சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தான். அதனால நீங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. இதை தவிர வந்து எங்கிட்ட HERBAL PRODUCTS இருக்கு. தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, உடல் எடை குறையறதுக்கு, சுகருக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. அது வேணும்னாலும் நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து மகாலட்சுமியை நம்ம வீட்டில் தங்க தக்க வைக்கிறதுக்கான என்ன இதை வந்து நம்ம பண்ணணுங்கிறத வந்து நான் சொல்கிறேன். அதை வந்து தவறாமல் பண்ணிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் வந்து உங்கள் கையில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். பணத்துக்கான தேவதை யாருன்னா ஹிந்துஸை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி தான் நமக்கு கடவுள். அந்த மகாலட்சுமியை நம்ம வீட்டில் தங்க வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா ஒரு பித்தளையில ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பித்தளையில ஒரு தட்டு, சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு மண் அகல் எடுத்துக்கோங்க, பஞ்சு திரி, அதுக்கப்புறமா பசு நெய்.
இதை எடுத்துக்கோங்க. இந்த மண் அகல்ல வந்து பித்தளை தட்டில் மேலே வைங்க. அந்த பித்தளை தட்டை வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு அலங்காரம் மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மண் அகலை வைங்க, அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வைங்க. அதுல வந்து நீங்க பஞ்சு திரியை போட்டு நெய்யை ஊற்றுங்க. நெய்யை ஊற்றிட்டு முக்கியமா நீங்க பண்ண வேண்டிய காரியம் என்னன்னா, எப்பவுமே உங்க வீட்டுல வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சம் டைமண்ட் கல்கண்டையும் டைமண்ட் கல்கண்டை வந்து பொடிச்சு வச்சுக்கோங்க. அதுல வந்து கொஞ்சம் மஞ்சளை வந்து கலந்து வச்சுக்கோங்க. மஞ்சள் மஞ்சள்னா தெரியும் இல்லையா? மஞ்சள் பொடியை வந்து கலந்து வச்சுக்கோங்க. டெய்லி இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். அதுல வந்து நீங்க இந்த பொடியை வந்து கொஞ்சம் போடணும். போட்டுட்டு இந்த தீபத்தை ஏத்திட்டு நீங்க வேண்டிக்க வேண்டியது என்னன்னா, மகாலட்சுமியை நீ எங்க வீட்டுல எப்பவுமே நிரந்தரமா தங்கணும். ஒருவேளை நீங்க வேற மதத்தினரா இருந்தா உங்களுடைய இது தேவதை என்னவோ அவங்க பேரை சொல்லி நீ எங்க வீட்டுல நிரந்தரமா தங்கணும். பணம்ங்கிறது வந்து எல்லாருக்கும் தேவையான ஒன்று. அதனால வந்து நான் அந்தந்த மதக்காரங்க எப்படி பண்ணணுங்கிறதுக்காக தான் அவங்கவுங்க தேவதையை நான் கும்பிட்டுக்க சொல்றேன். மகாலட்சுமியை எங்க வீட்டுல நீ நிரந்தரமா தங்கணும், எங்களுக்கு வந்து நல்ல வழியை காட்டணும், எங்க கூடவே இருந்து எங்களுக்கு எல்லா சௌகரியமும் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா அந்த தீபத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இதை வந்து டெய்லி கண்டினியூ பண்ணுங்க. இது கண்டினியூ பண்ண பண்ண நீங்க உங்க வீட்டுல வந்து ஒரு நல்ல ஒரு பண விஷயத்துல வந்து ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். பணம் வந்து அப்படி வந்து ஒரு ஃப்ளோல வந்து உங்க வீட்டுல இருந்துட்டே இருக்கும். நீங்க உங்களுக்கு த தகுதியான பணம் வந்து உங்ககிட்ட இருந்துட்டே இருக்கும். இந்த ந இதுல ஆழும் பாழுமா உங்களுக்கு தேவையில்லாத விஷயமா செலவழிகிறது செலவழியாது. எப்பவுமே பணம் நிரந்தரமா உங்க கிட்டக்க ஒரு இதுல வந்து இருந்துட்டே இருக்கும். ஒரு ஃப்ளோல வந்துட்டேவும் இருக்கும். அது தங்கும் உங்க கிட்டக்க. நல்ல வழியிலேயே செலவழியும். உங்களுக்கு நோய் நொடிக்கோ இல்லை வேற மாதிரி கெட்ட வழியிலையோ அந்த பணம் வெளியில போகவே போகாது. எப்பவுமே ஒரு நிரந்தரமா இருக்கும். இந்த விளக்கை வந்து நீங்க காலம்பரையோ பிரம்ம முகூர்த்தத்துல முகூர்த்தத்துல ஏத்தினீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா காலம்பரை ஒரு டயத்துல உங்க பூஜை டயத்துல ஏத்துங்க. இல்லைன்னா ஈவினிங் ஏத்தலாம். ஈவினிங் ஆறு மணிக்கு விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த டயத்துல ஏத்தலாம். இது வந்து நீங்க வந்து பணம் செலவழியறது செலவழியறதுன்னு புலம்புறதை விட்டு விட்டு பணம் வந்து நிறைய வந்து உங்ககிட்ட வரதை வந்து நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நல்லா ஆனா உட்காந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஒரு மனதோட நீங்க வந்து ப்ரேயர் பண்ணுங்க. ப்ரேயர் பண்ண பண்ண உங்களுடைய இந்த விளக்கேத்திட்டு ப்ரேயர் பண்ண பண்ண உங்க வீட்டுல வந்து நல்லா வந்து பண வரவுல நல்ல மாற்றம் இருக்கும். பணம் தங்கறதை நீங்க வந்து கண்கூட பார்ப்பீங்க. ஓகேங்களா? இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. ஆன்மீக பொருள் எது வேணாலும் பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு அனுப்புங்க. அதோட இல்லாம ஏதாவது HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.